ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் ஆன ரிவால்வர்ன்ற ஒரு கொரியன் மூவியை தான் பார்க்க போறோம். இது ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டான சஸ்பென்ஸ் மூவிங்க. இந்த ஜெயம் படத்துல வில்லனா ஒருத்தர் பண்ணிருப்பாருல்ல, அவர் தெலுங்குல ஒரு படம் நடிச்சிருப்பாரு. எனக்கு அந்த படத்தோட பேர் தெரியல, பட் அந்த படத்தோட tamil dubbed வெர்ஷனை நான் பார்த்திருக்கேன். அதுல அவர் ஒரு டைலாக் சொல்லுவாப்படி, எனக்கு சொந்தம் இல்லாத எதுவும் எனக்கு வேணாம், ஆனா எனக்கு சொந்தமான ஒரு ரூபாயா இருந்தாலும் அதை நான் வேற யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு. அந்த ஒரு டைலாக் தாங்க இந்த படத்தோட ஒட்டுமொத்த கான்செப்டே. ஒரு லேடி போலீஸ் ஆபீசர், அவங்க தான் ஹீரோயினும் கூட. ஹீரோயின் பாஸ்ட்ல பண்ண ஒரு தப்புக்காக, அந்த தப்புல ஹீரோயின் மட்டும் இல்ல நிறைய பெரிய தலைங்க உடந்த பண்ண தப்பு வெளியே வந்துருச்சுன்னா யாராவது ஒரு ஆள் பழி ஏத்து தானே ஆகணும். சோ தப்பு வெளியே வந்ததும் தப்புல சம்பந்தப்பட்ட பெரிய தலைங்கெல்லாம் ஹீரோயினை கூப்பிட்டு, ஏமா ஏமா ஹீரோயின், எங்களுக்காக நீ அந்த பழி ஏத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போமா, நீ போயிட்டு திரும்ப வெளியே வரப்போ நீ நினைச்சு பார்க்காத பல விஷயங்களை நாங்க உனக்கு கொடுக்குறோம் அப்படின்னு எக்கச்சக்கமான சத்தியத்தை பண்ணி ஹீரோயினை நம்ப வச்சு ஜெயிலுக்கு அனுப்பிடுறானுங்க. பட் அந்த பொண்ணு உள்ள போயிட்டு வெளியே வந்தா சத்தியம் பண்ண பக்கிங்க எல்லாம் ஹீரோயினுக்கு டிமிக்கி கொடுத்துறானுங்க. அவனுங்க ஹீரோயினுக்கு தரதா சொன்ன எதுவுமே ஹீரோயினை வந்து சேரல. சொல்ல போனா இருந்ததையும் புடுங்கிடுறானுங்க. ஆள் சும்மா இருப்பாளா? அது எப்படி எனக்கு ஒன்னு தரேன்னு சொல்லிட்டு அவனுங்க தராம இருப்பானுங்க? என்ன ஆனாலும் சரி எனக்கு சேர வேண்டியது என்கிட்ட வந்தே ஆகணும் அப்படின்னு சத்தியம் பண்ண பெரிய தலைங்களை தேடி எந்தவித சப்போர்ட்டும் இல்லாம தன்னந்தனியாளா ஹீரோயின் போறா. லாஸ்ட்ல இவளுக்கு சேர வேண்டியது இவளுக்கு கிடைச்சதா இல்லையா? அதாங்க படத்தோட கதை. வாங்களேன், சாவித்திரியின் சபதம் வெற்றிகரமா முடிஞ்சுதா இல்ல தோல்வி அடைஞ்சுதா? படத்துக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா ரெண்டு வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகுற ஒரு லேடியை காட்டுறாங்க. இவங்க தான் படத்துல ஹீரோயின். என்ன காரணத்துக்காக ஹீரோயின் ஜெயிலுக்கு வந்தாங்கலாம் தெரியல. அதோட ஜெயிலுக்கு வரதுக்கு முன்னால ஹீரோயின் போலீஸா இருந்தவங்க. இப்போ ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகுற ஹீரோயின் கிட்ட ஜெயில் வார்டன் கேக்குறாரு, ரிலீஸ் ஆகி வெளியே போறியமா, வெளியே யார் கூட எங்க தங்க போற, உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராவது இருக்காங்களா, அவங்களோட வீட்டு அட்ரஸ் சொல்லுன்னு கேட்டா ஹீரோயின் கிட்ட இருந்து எந்த வித பதிலுமே இல்ல. ஏன்னா ஹீரோயினுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சொந்த பந்தம்னு ஒரு பையன் கிடையாது. உள்ளத உள்ளபடியே வார்டன் கிட்ட சொன்ன ஹீரோயின் ஜெயில விட்டு வெளியே வந்துடுறா. ஈவன் ஹீரோயினை பிக்கப் பண்ணிட்டு போக கூட ஆள் யாரும் வரல. ஆனா அது ஆலமரம் புறம்போக்கு புளிய மரமா ரோட்டு ஓரத்துல ஹீரோயின் தனியா நின்னுட்டு இருக்கப்போ அங்க ஹீரோயினோட கேஸ் ஹேண்டில் பண்ண ப்ராசிக்யூட்டர் ஒருத்தர் வராரு. அவர் என்ன சொல்றாரு, அம்மாடி செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடத்துல சேர்ந்து வஞ்சத்துல விழுந்துட்டியம்மா, அவனுங்க உன்னை ஏமாத்தி ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கானுங்க, இதுக்கு உடந்தையா இருந்தானே உன் ஆளு லிம்முன்ற ஒரு போலீஸ், அவர் தாங்க ஹீரோ, அவனும் ரெண்டு மாசத்துக்கு முன்னால செத்து போயிட்டான். இப்ப ஆள் யாரும் இல்லாம நடு ரோட்ல நிக்கிற பாரு, அவனுங்க அவனுக்கு பண்ணி கொடுக்கறதா சொன்னா எதையாவது செஞ்சானுங்களா, இப்படி அநியாயமா ஏமாந்துட்டியே அப்படின்னு ப்ராசிக்யூட்டர் புதுசு புதுசா ஒரு கதை சொல்லிட்டு இருக்கப்போ அதே இடத்துக்கு நல்லா ஜிகு ஜிகுன்னு சிவப்பு ஸ்கர்ட்டை மாட்டிக்கிட்டு வேற ஒரு பொண்ணு வரா. ஆளு ஒன்னா நம்பர் ஃபோர் டுவெண்ட்டிங்க. ஏன்னு படம் பாக்குறப்போ உங்களுக்கே புரியும் பாருங்களேன். இந்த பொண்ணோட பேரை நம்ம டிஸ்கிளைமர், எங்க அம்மா சத்தியமா எனக்கும் இந்த பேருக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இந்த பேருக்கு சடப்பின்னி பூ வச்சு ஒரு அப்பாவி பையனோட it's me வாழ்க்கையை அநியாயமா கெட்டுறாதீங்க. இந்த பொண்ணோட பேரை நம்ம ஒயிட்டின்னு வச்சுப்போம். ஹீரோயினுக்கு ஒயிட்டி யாருன்னே தெரியல. ஆனா அவ வந்திருக்கிறதோ ஹீரோயினை பிக்கப் பண்ணதான். சோ நேரா ஒயிட்டி கிட்ட போன ஹீரோயின் யாரு நீன்னு கேட்டா, மேடம் என்ன தெரியல, இந்த ஜோன்றவன் கிளப் ஒன்னு வச்சு நடத்திட்டு இருக்கானே, மூணு வருஷத்துக்கு முன்னால அந்த கிளப்ல நீங்களும் நானும் மீட் பண்ணிருக்கோம் மேடம், நீங்க மறந்துருப்பீங்க, நான் உங்களை பிக்கப் பண்ண தான் வந்திருக்கேன், வாங்க போலாம்னு ஒயிட்டி கூப்பிட்டதும் சரி ப்ராசிக்யூட்டரோட அறிவியை கேட்கறதுக்கு அந்த பொண்ணு கூட போறது எவ்வளவோ மேலுன்னு ஹீரோயின் ஒயிட்டியோட கார்லயும் ஏறிடுறா. போற வழியெல்லாம் நான் அந்த பார்ல ஒர்க் பண்ணேன், இந்த வேலை பண்ணேன் அப்படின்னு ஒயிட்டி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் என்ன பிக்கப் பண்ண சொல்லி உன்னை அனுப்புனது யாருன்னு ஹீரோயின் கேட்டா, அப்படிலாம் யாரும் அனுப்பலையே மேடம், நானா தான் வாலண்டியரா உங்களை பிக்கப் பண்ண வந்ததா ஒயிட்டி சொல்றா. ஏண்டி ஒன்பது வயசு ஓனா, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் என்ன அண்ணாவா நேருவா டாட்டாவா பிர்லாவா? ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகுற என்ன பிக்கப் பண்றதுக்கு நீ என்னமோ வாலண்டியரா வந்திருக்கான்ற, எனக்கு உன் பேச்சே சரிப்பல்ல, நீ காரை நிறுத்தேன் நான் இறங்கிக்கிறேன் அப்படின்னு காரை நிறுத்த சொல்லி ஹீரோயின் இறங்கினதும், போறதுதான் போறீங்க, நீங்க ஜெயில இருந்து ரிலீஸ் ஆனதும் இந்த கிஃப்ட் உங்கள்ட்ட கொடுக்க சொல்லி ஒருத்தர் என்கிட்ட இந்த கிஃப்ட்டை கொடுத்தாரு, இதை வாங்கிட்டு போங்கன்னு ஒயிட்டி ஒரு கிஃப்ட் எடுத்து கொடுக்குறா. ரோட்ல போற வரவங்க கொடுக்குற கிஃப்ட் எல்லாம் வாங்குற அளவுக்கு நான் என்ன திறந்தாழ்ந்து போலாமா? கிஃப்ட்டும் வேணாம் ஒரு மண்ணும் வேணாம், நீ கிளம்பலாம்னு ஹீரோயின் ஒயிட்டியை அனுப்பிடுறா. இருந்தும் ஒயிட்டியை அதோட விடல, கண்டிப்பா யாரோட தூண்டுதலும் இல்லாம ஒயிட்டி ஹீரோயினை பிக்கப் பண்ண வந்திருக்க மாட்டாள்ல, சோ அது யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே கொஞ்ச நேரம் ஒயிட்டியை ஃபாலோ பண்ணி அவ எங்க போறா என்ன பண்றான்றதெல்லாம் பார்த்து வச்சுக்க அப்படியே இங்க சீனை கட் பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நடந்த ஒரு குட்டி பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. அந்த டைம்ல ஹீரோலாம் உயிரோட தானே இருந்தாரு, அவரும் ஒரு போலீஸ் தான், பிளஸ் ஹீரோ ஹீரோயின் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல ஹீரோயின் ஹீரோவோட பேர்ல ஒரு அபார்ட்மெண்ட்டை வாங்கியிருக்கா. அபார்ட்மெண்ட் வாங்கணும்ன்றது ஹீரோயினோட ரொம்ப நாள் கனவு, பல நாள் ஆசை இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு. அபார்ட்மெண்ட் வாங்கினதுல ஹீரோயினுக்கு செம்ம சந்தோஷம். பட் இன்னொரு பக்கம் ஹீரோவோட முகத்திலேயோ துளி கூட சிரிப்பை காணோம். அவர் யாரு கூடவோ போன்ல பேசிக்கிட்டு எதையோ நினைச்சு ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்காரு. அந்த பிளாஷ்பேக் கட் பண்ணிட்டு பிரசன்ட்டுக்கு வந்தா ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ஹீரோயின் வீடு வாங்கினால, இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஹீரோ செத்துட்டாரு. அவர் செத்ததுக்கு அப்புறம் அபார்ட்மெண்ட் ஹீரோயினோட பேருக்கு தானே வந்திருக்க போகுது. சோ அதுக்கான டாக்குமெண்ட் வாங்கலாம்னு ஹீரோயின் டாக்குமெண்ட் ஆபீஸ்க்கு போனா வச்சாம் பாருங்க ஹீரோயினுக்கு ஒரு ட்விஸ்ட. ஹீரோ மூணு மாசத்துக்கு முன்னாலே இந்த அபார்ட்மெண்ட்டை யாருன்னே தெரியல, யாரோ வாங்குன்ற ஒரு பொண்ணோட பேருக்கு எழுதி வச்சிருக்காரு. கடவுளே கணபதி, இது என்னடா எனக்கு வந்த சோதனை, ஏன் கை காசெல்லாம் போட்டு நான் வீடு வாங்கினேன், அதை ஹீரோ சம்பந்தமே இல்லாம எவளுக்கும் எழுதி வச்சிருக்கானே அப்படின்னு ஒண்ணும் புரியாம ஹீரோயின் இப்போ அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு போனா அங்க ஒரு பேய் ஓட்டுற ஃபேமிலி இருக்கு. இவங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாலதான் அந்த அபார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. சோ இவங்களுக்குமே வாங்க யாருன்னு தெரியல, யாராதான் இருப்பா அது அப்படின்னு ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கும் போதே மறுபடியும் பிளாஷ்பேக்கோட கண்டினியூட்டி ஆரம்பிக்குது. வீடு வாங்கின சந்தோஷத்துல ஹீரோயின் ஹீரோவோட சேர்ந்து கார்ல வந்துட்டு இருக்கப்போ வீடு வாங்கின விஷயத்த சோசியல் மீடியால போடலாமேன்னு ட்ரை பண்றா. அந்த பக்கம் ஹீரோ, ஏமா உனக்கு பைத்தியம் கீத்தியம் எதுவும் புடிச்சிக்கிச்சா? நீ என்ன உன் சம்பள காசை வச்சாமா வீடு வாங்கியிருக்க? எவன்கிட்டயோ கிம்பளம் வாங்கின காசுல வீடு வாங்கியிருக்க, இதை என்னமோ பெருமையா சோசியல் மீடியால போடுற, மாட்டிக்கிட்டா உரிச்சிருவானுங்கம்மா, அதெல்லாம் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோவுக்கு டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யற ஒரு ஆள் கிட்ட இருந்து கால் வருது. அவன் ஏதேதோ பேசி பீதியை கிளப்புறான். ஏங்க ஏங்க நேத்து இந்த ஜோன் ரோனோட கிளப்ல ரைட் போயிருக்காங்கங்க. அப்ப அவனோட போனை பிடிங்க அதுல இருக்க கால் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் செக் பண்றப்போ முக்காவாசி போன் கால் ஹீரோயின் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு. ஆனா அதுல உங்க பேர்ல அது அடிபட்ட மாதிரி தெரியல, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்கன்னு அவன் சொன்னதும் இந்த பக்கம் ஹீரோயின், டேய் என்னடா இது, ஜோ கிட்ட இருந்து நான் மட்டுமாடா லஞ்சம் வாங்கியிருக்கேன், எத்தனை பேர் வாங்கியிருக்கானுங்க, ஏன் நீ கூட வாங்கியிருக்க, ஆனா என் பேர் மட்டும் இதுல அடிபடுதுன்னா என்னடா அர்த்தம் அப்படின்னு கொதிப்பானதும், அதாம்மா எனக்கும் தெரியல, அவன் ஒரு லூசு பையம்மா, சும்மா நாச்சுக்கும் உன் போன் கால் ரெக்கார்டை சேவ் பண்ணி வச்சிருந்திருப்பான், அது இப்போ ஒரு பஞ்சாயத்து ஆகி போச்சு, சரி இரு பாத்துக்கலாம் அப்படின்னு ஹீரோ சொன்னதோட அடுத்த சீன்ல ஹீரோ ஹீரோயின் ஒரு வக்கீல் அப்புறம் ஈஸ்டர்ன் ப்ராமிஸ் கம்பெனில வேலை செய்யற ஒரு ஆள், இவங்க நாலு பேரும் ஒரு கார்ல உட்காந்து மீட்டிங்க நடத்துறானுங்க. இதுல நல்லா குளோனிங் பண்ண கொழா புட்டு மாதிரி வெள்ளையா ஒருத்தன் இருக்கான் பாருங்க, ஈஸ்டர்ன் கம்பெனி ஆளுன்னு, அவன் தாங்க வில்லனே. ஈஸ்டர்ன் கம்பெனிக்கும் போலீஸ்ல மாட்டிக்கிட்ட ஜோவோட கிளப்புக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கு. சோ பிரச்சனை பெருசாயிட்டா ஈஸ்டர்ன் ப்ராமிஸ் கம்பெனிக்கும் பெரிய ஆப்பு தான். அதனால வில்லன் ஹீரோயின் கிட்ட என்ன சொல்றான், போலீஸ்ல மாட்டிட்டு இருக்கான்லமா ஜோ, தற்சமயத்துக்கு உனக்கும் அவனுக்கு மட்டும் தான் லிங்க் இருக்குன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க, எவிடன்ஸும் அப்படிதான் இருக்கு, நீ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி எங்க யாரோட பேரையும் சொல்லாம நீ தான் எல்லாத்தையும் பண்ணதா ஒத்துக்கிட்டு ஜெயிலுக்கு போமா, நீ போயிட்டு திரும்ப வெளியே வரப்போ நீ எங்களுக்கு பண்ண உதவிக்காக உனக்கு செவன் ஹண்ட்ரட் மில்லியன் அமௌண்ட், எங்க கம்பெனில ஒரு வேலை, அப்புறம் நீ ஒரு அபார்ட்மெண்ட் வாங்கியிருக்கியே அதுவும் உனக்கே வந்து சேர்ற மாதிரி நான் எல்லாத்தையும் செட் பண்ணி கொடுக்குறேன், இது நான் உனக்கு பண்ற சத்தியம், கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுமா அப்படின்னு வில்லன் ரெக்வஸ்டா கேட்டதும் வில்லன் சொல்றதை ஹீரோயின் கேட்டாலும் கேட்கலனாலும் ஜெயிலுக்கு போக தான் போறா. என்ன ஒண்ணு, வில்லன் சொல்றதை கேட்டு இவங்க யாரோட பேரையும் சொல்லாம இருந்தா ஜெயில விட்டு வெளியே வரும்போது அவ்வளவு அவார்ட் கிடைக்குதே, ஹீரோயினுக்கு வேற வழியும் இல்ல, சொந்த லவ்வரான ஹீரோவே அவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீ ஜெயிலுக்கு போன்றாரு. சோ ஹீரோயின் இந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டு ஒரு பாதுகாப்புக்காக இவனுங்க என்னென்னலாம் ஹீரோயினுக்கு தரதா சொன்னானுங்களோ அதை அவனுங்க வாயாலேயே சொல்ல வச்சு அதை போன்ல ஆடியோவா ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு ஹீரோயின் போலீஸ்ல போய் சரண்டரும் ஆயிடுறா. ஓப்பனிங்ல ஹீரோயின் ஜெயில விட்டு வெளியே வந்ததும் ஒரு ப்ராசிக்யூட்டர் ஹீரோயின் கிட்ட வந்து பேசினாரே, அவர் தான் அப்ப ஹீரோயினை விசாரிச்சிருக்காரு. ஈஸ்டர்ன் ப்ராமிஸ் கம்பெனிக்கும் ஜோவோட கிளப்புக்கும் என்ன லிங்க்னா, ஈஸ்டர்ன் ப்ராமிஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய கம்பெனி, அவங்களோட கருப்பு பணம் எல்லாத்தையும் இந்த கிளப் மூலியமா தான் வெள்ளையா மாத்திருக்காங்க அப்படின்னு ஒரு புரளி இருக்கு. சோ ப்ராசிக்யூட்டர் இதை பத்தியும் அப்புறம் இந்த கேஸ்ல வேற யாரோட பேரையாவது நீ சொல்ல நினைக்கிறியா அப்படின்றத பத்தியும் கேட்டா ஹீரோயின் அது எதுக்குமே அசரல, ஜோ கிட்ட இருந்து நாலு லஞ்சம் வாங்கினாங்க அதான் எனக்கு தெரியும், வேற யாரோட பேரும் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னதுனால இவளுக்கு ரெண்டு வருஷம் தண்டனை கொடுத்து ஜெயில போட்டுறாங்க. அதுலயும் பாருங்க, ஹீரோயின் ஜெயிலுக்கு போன கொஞ்ச நாள் டீல் பேசுறப்போ லாயர் ஒருத்தன் வந்தானே, அவன் அடிக்கடி வந்து ஹீரோயினை பார்த்து பேசியிருக்கான். ஜெயில விட்டு வந்ததும் நாங்க உனக்கு என்னெல்லாம் பண்ணி தரோம்னு சொன்னோமோ அதெல்லாம் கண்டிப்பா பண்ணி கொடுத்துறோமா அப்படின்ட்டு. பட் ஒரு நாலஞ்சு தடவை வந்தவன் அதுக்கப்புறம் ஆளையே காணோம். அடுத்து ஹீரோயின் ரிலீஸ் ஆக போறதுக்கு அறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னால ஹீரோயினை பாக்குறதுக்காக ஹீரோ போயிருக்காரு. அப்ப ஹீரோயின் என்ன என்ன பாக்குறதுக்கு அடிக்கடி லாயர் வருவான், இப்பெல்லாம் வரதே இல்லைன்னு கேட்டிருக்கா. அவனுங்களுக்கு வெளிநாட்டுல ஏதோ ஒரு முக்கியமான வேலைன்னு போயிட்டானுங்கம்மா, அவனுங்களை தட்டி விடு, நீ ஏதாவது ரெண்டு மாசத்துல இன்னும் ரிலீஸ் ஆக போறியே, நீ ரிலீஸ் ஆகி வா, நான் உனக்காக பெரிய சரக்கு பாட்டில் ஒண்ணு வாங்கி வச்சிருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து குடிப்போம் அப்படின்னு ஹீரோயின் கிட்ட நல்லா தாங்க பேசிட்டு போயிருக்காரு. ஹீரோ கிளம்புனா அடுத்த நாளே ஜெயில இருக்க டிவில நியூஸ் ஒண்ணு ஓடி இருக்கு. அதாவது ஹீரோன்ற ஒரு போலீஸ், அவர் மேல ஏற்கனவே கரப்ஷன் கேஸ் நிறைய இருக்கு. அவர் இன்னைக்கு காலையில ஒரு டேமுக்கு பக்கத்துல தன்னைத்தானே ஷூட் பண்ணிக்கிட்டு இறந்து போயிட்டாரு. எந்த துப்பாக்கியால அவர் சுடப்பட்டாரோ அந்த துப்பாக்கியும் அவரோட கையில தான் இருந்திருக்கு. சோ இது ஒரு சூசைட்னு நியூஸ்ல சொல்றத ஹீரோயினும் கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிருக்கா. அந்த பிளாஷ்பேக் எல்லாம் காட்டிட்டு பிரசன்ட்டுக்கு வந்தா ஹீரோயின் ஹீரோவோட வீட்டுக்கு போறா. அங்க வீட்டு கண்ணாடியில இந்த ஊர்ல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்க ஒரு டெம்பிளோட போட்டோ இருக்கு. அதை ஒட்டி வச்சிருக்கிறது என்னமோ ஹீரோ தான், ஆனா எதுக்காக ஒட்டி வச்சிருக்காருன்னு தெரியல. ஹீரோயின் அதை பார்த்த கையோட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே இவகிட்ட டீல் பேசுறப்போ அவங்க பேசுனதெல்லாம் போன்ல ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்தால, இத்தனை வருஷமா அதை ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருந்திருக்கா. ரொம்ப நாளா போன் ஆன் ஆகாம ஆஃப்லயே இருந்ததுல போனும் செத்து போச்சு. அதை கடைக்கு எடுத்துட்டு போயிட்டு இதை பேக்கப் பண்ணி உள்ள இருக்க ஃபைல்ஸ் எல்லாம் எடுக்க முடியுமான்னு ஹீரோயின் கேட்டா வாய்ப்பே இல்லைன்னு கடைக்காரன் சொல்லிடுறான். அப்புறம் ஏன்டா இவ்வளவு பெரிய கடை வச்சிருக்கீங்க, புட்டா போட்டு எங்கேயாவது போக வேண்டியதுதானே அப்படின்னு கத்திட்டு ஹீரோயின் வெளியே வரப்போ ஹீரோயினுக்கு ஹீரோவோட நெருக்கமான நண்பன் கிட்ட இருந்து மெசேஜ் வருது, சீக்கிரம் என்ன வந்து பாருன்ட்டு. ஹீரோயினும் அங்க போறா. அவருக்கு என்னன்னா இறந்து போனார் இல்லையா ஹீரோ, நிச்சயமா அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டு இறந்திருக்கலாம், வாய்ப்பே இல்ல. வேற ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. இவருக்கு அதை என்னன்றதை கண்டுபிடிக்கணும்ன்ற எண்ணம். ஆனா இவரால் அதை தனியா பண்ண முடியாது. ஏன்னா இவருக்கு உடம்பு சரியில்லை, ஆளு படுத்த படுக்கையா இருக்காரு. அதனால ஹீரோயினை கூப்பிட்டவரு அடுத்து நீ என்னமா பண்ண போறேன்னு கேட்கவே, வேற என்னங்க, எனக்கு சத்தியம் பண்ண மாதிரி சல்லி பைசா கூட இன்னும் வந்து சேரல, பட் எனக்கு வர வேண்டியதை நான் வாங்காம விடவே மாட்டேங்க. சோ எனக்கு சத்தியம் பண்ணவனை தேடி கண்டுபிடிச்சு அவங்கிட்ட எனக்கு சேர வேண்டியதை நான் வாங்க போறேன் இப்படின்னு ஹீரோயின் சொன்னதும், சூப்பர்மா, யாருக்கு தெரியும் நீ இதை தேடி போறதுனால கூட ஹீரோவோட சாவு எப்படி நடந்துச்சுன்னு நமக்கு தெரிய வாய்ப்பு உண்டு. தாராளமா நீ அதை பண்ணு, அதுக்கு என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஹெல்ப்ப நானும் பண்றேன். முதல்ல உன்னோட சேஃப்டிக்காக இந்த கண்ணை வச்சுக்கோ. ரெண்டாவது நீ தேடி போக போறது ரொம்ப பெரிய இடம், அடிச்சு புடிச்சு அந்த இடத்துக்கு போகணும்னா உன் கையில கொஞ்சமாச்சும் பணம் வேணும். அதாவது இந்த சதுரங்க வேட்டை படத்துல எல்லாம் கூட சொல்லுவாங்க பாருங்க, பத்து லட்ச ரூபா ஸ்கேம் பண்ணணும்னா அதுக்கு இன்வெஸ்ட்மெண்டா ஒரு லட்சமாச்சு வேணும்னு. அந்த மாதிரி ஹீரோயின் பண்ண போற வேலைக்கு இவளுக்கு ஆபரேஷன் அமௌண்ட்னு ஒரு காசு வேணும். ஜெயில இருந்து வந்த ஹீரோயின் கிட்ட அதெல்லாம் ஏது, அதுக்கு நீ என்ன பண்ற, உன்னோட பழைய சீஃப் இருக்கான்ல, நீ ஜெயிலுக்கு போனதுல அவனுக்கும் உடம்பு இருக்கு, இப்ப அவனை போய் மீட் பண்ணி பழைய விஷயத்தெல்லாம் கிண்டி கிளறிடுவான்னு அவனை மிரட்டு, ஆட்டோமேட்டிக்கா உனக்கு தேவையான பணத்தை அவன் கொடுத்துருவான் அப்படின்னு நண்பன் சொன்னதும் ஹீரோயின் பழைய சீஃப் கிட்ட போறா. அந்த கோவிட் தாக்கின கொசு முட்டை ஹீரோயினை பார்த்ததுமே பம்மிடுறான். அடுத்து ஹீரோயின் ஒரு வார்த்தை பேசினதுதான், தெய்வமே ஆளை விடு பணத்தை புடி அப்படின்னு ஹீரோயினுக்கு தேவையான பணத்தை கொடுத்து அனுப்பிடுறான். இதுக்கப்புறம் ஹீரோயின் போறது ஆரம்பத்துல இருந்து ஜோ ஜோன்னு ஒருத்தவனோட பேரை மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்கிட்ட அவனோட லைஃப் ஸ்டைல பார்த்த ஹீரோயினுக்கு பட்டா ஷாக்கு. அட ஏசப்பா, இவனும் என்ன மாதிரியே ஜெயிலுக்கு போனவன் தான், ஜெயிலை விட்டு வந்து இவன் மட்டும் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கான், நம்ம நிலைமை ஏன்டா இப்படி, இவனுக்கு மட்டும் பேசின பணத்தை கொடுத்துருக்காங்க, அப்ப நம்ம என்ன தக்காளி தொக்கா அப்படின்ற கடுப்புல யார் தாண்டா அவனுக்கு பணம் கொடுத்தாங்கன்னு ஹீரோயின் கேக்குறா. இங்க பாருங்க, நான் ஹீரோ சொல்ற சின்ன சின்ன வேலையை கேட்டு பொழப்பு நடத்துறவன், அப்படிதான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால ஹீரோ சொல்றதை கேட்டேன். ஜெயிலை விட்டு வந்ததும் எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்தாங்க. அதை யாருன்னுலாம் சொன்னா எனக்கு தாங்க பிரச்சனை. வேணும்னா எனக்கு தெரிஞ்ச இன்னொரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்றேன். நம்ம ஹீரோ எந்த சுச்சுவேஷன்ல இருந்தாரு தெரியுங்களா? இந்த ஈஸ்டர்ன் ப்ராமிஸ் கம்பெனியோட சிஇஓவா கிரேஸ்ன்ற ஒரு லேடி இருப்பாங்களே, அவங்க ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஹீரோ சாகறதுக்கு முன்னால அதை பத்தி தான் விசாரிச்சுட்டு இருந்தாரு. அந்த டைம்ல தான் அவருக்கு இந்த மாதிரி ஆயிப்போச்சு. ஆனா ஹீரோ எதை பத்தி விசாரிச்சாருலாம் என்கிட்ட கேட்காதீங்க, சத்தியமா எனக்கு தெரியாது. பிளஸ் நான் உங்களுக்கு கொடுக்குற இன்னொரு முக்கியமான அட்வைஸ், ஈஸ்டர்ன் ப்ராமிஸ்ன்றது சாதாரண கம்பெனி இல்ல, உச்சத்துல இருக்க ஒரு கம்பெனி. அதை நம்ம தொட்டோம் கெட்டோம், அதனால அந்த சைட்லாம் போகாம வேற வேலை வெட்டி ஏதாவது இருந்தா பாருங்க அப்படின்னு ஜோ சொல்லியும் எப்படி ஹீரோயின் விடுவா? உடனே ஹீரோவோட நண்பன் கிட்ட போனவ யார் அந்த கிரேஸ் அப்படின்னு கிரேஸோட வரலாறை பத்தி விசாரிக்க அங்க சில புது தகவல்களும் சில எதிர்பாராத ட்விஸ்டுகளும் வருது. அது என்னன்னா, ஈஸ்டர்ன் ப்ராமிஸ் கம்பெனியோட சிஇஓவா கிரேஸுக்கு முன்னால வேற ஒரு லேடி இருந்திருக்காங்க. இப்ப அவங்க இறந்துட்டாங்க. அவங்க உயிரோட இருக்கிறப்போ பேய் ஓட்டுற வேலை எல்லாம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு கீழே வேலை செஞ்ச ஒரு லேடியோட பொண்ணை தத்தெடுத்து வளர்த்திருக்காங்க. அவங்க தான் கிரேஸ். தத்தெடுத்த கொஞ்ச நாள்லயே கிரேஸ் வெளிநாட்டுக்கு போய் அங்க மாடலா வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டா. இந்த கேப்ல வேற ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சு அவ பழைய சிஇஓ கிட்ட வந்திருக்கா. அந்த பொண்ணுக்கு பேயெல்லாம் ஓட்டினவங்க. அந்த பொண்ணோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சு போனதுனால அவளையும் தத்தெடுத்து வளர்த்திருக்காங்க. சொல்ல போனா இவங்க தத்தெடுத்த ரெண்டு பொண்ணுல ரெண்டாவது பொண்ணு தான் ரொம்ப பிடிச்ச பொண்ணு. சோ இவளையே அடுத்த சிஇஓவா மாத்திடலாம்னு பழைய சிஇஓ அந்த பொண்ணுக்கு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து இருந்திருக்காங்க. பட் திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணு மாயமா மறைஞ்சிட்டா. எங்க போனானே தெரியல. அதோட காணாம போன அந்த பொண்ணு வேற யாரோ இல்ல, ஹீரோ வாங்குன்ற ஒரு பொண்ணோட பேர்ல அபார்ட்மெண்ட் எழுதி வச்சாரு இல்லையா, அந்த பொண்ணு தான். எது எதோட வந்து லிங்க் ஆகுது பாருங்க. சம்பந்தமே இல்லாம ஹீரோ வாங்கோட பேர்ல அபார்ட்மெண்ட் எழுதி வச்சிருக்காருன்னா எப்படியும் ஹீரோயின் ஜெயில இருந்து வருவா. வரவளுக்கு அபார்ட்மெண்ட் வாங்கோட பேர்ல இருக்குன்னு தெரிஞ்சா யார் அந்த வாங்கன்னு இன்வெஸ்டிகேட் பண்ணுவாள்ல. அப்படி ஹீரோயின் இதை தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காகத்தான் ஹீரோ வாங்கோட பேர்ல அபார்ட்மெண்ட் எழுதிருக்காரு. ஹீரோயினும் அதுக்கு ஏத்த மாதிரி இப்ப இதெல்லாம் போய் யார்கிட்ட கேக்குறதுன்னு தெரியல. சோ ஹீரோ போலீஸா ஒர்க் பண்றப்போ அவர் கூட பார்ட்னரா ஒருத்தர் இருந்திருப்பாரு. அந்த ஆள்கிட்ட போய் நிக்கிறா. ஹீரோ சாகறதுக்கு முன்னால எதை பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருந்தாருன்னு ஹீரோயின் கேட்டா அவன் எதுவுமே சொல்ல மாட்டான். சரிடா, வாங்குன்ற ஒரு பொண்ணு பேர்ல ஹீரோ அபார்ட்மெண்ட் எழுதி வச்சிருக்கான்டா, அந்த பொண்ணை பத்தியாவது சொல்ல அப்படின்னு ஹீரோயின் கேட்டதும், வாங்கா அந்த பொண்ணு தான் எங்கேயோ வெளிநாட்டுக்கு போய் அங்க சந்தோஷமா இருக்கிறதா கேள்விப்பட்டனே, அவளை எதுக்காக தேவையில்லாம நீ நோன்றன்னு பார்ட்னர் முட்டுக்கட்ட போடுறான். சரிடா இது எல்லாத்தையும் விட்டுரு, கடைசியா ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். நான் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகிறப்போ என்ன பிக்கப் பண்றதுக்கு ஒயிட்டின்னு ஒரு பொண்ணு வந்தா, கண்டிப்பா உனக்கும் அந்த பொண்ணை தெரிஞ்சிருக்கணும். ஹீரோ கூட தொடர்பு இருந்ததுனால மட்டும்தான் அவ என்ன பிக்கப் பண்ண வந்திருப்பா. அந்த பொண்ணு யாருன்னு கடைசி கேள்வி கேட்டதும், ஹோஹோ அவளா, நீ ரெண்டு வருஷம் ஜெயில இருந்தல்ல, அப்போ உங்க ஆள் ஹீரோவுக்கு பொம்பளை சோக்கு கேட்டிருக்கு, சோ நீ ஜெயில இருந்த ரெண்டு வருஷமும் உங்க ஆள் கூடவே இருந்த பொண்ணு தான் ஒயிட்டி அப்படின்றத சொல்லிட்டு பார்ட்னர் ஹீரோயினை அனுப்பிடுறான். அதுக்கப்புறம் தான் இந்த நாற்பது கிராம் நல்லி எலும்பு எவ்வளவு பெரிய கோல் கோடாங்கன்றது நமக்கு தெரியுது. ஹீரோயின் அனுப்புனவன் ஒரு பாருக்கு ஒயிட்டியை வர சொல்லி, ஏண்டி நான் ஹீரோயினை ஃபாலோ பண்ணி அவ என்னென்ன பண்றான்லாம் உன்னை பார்க்க சொன்னேன் தானே, அவ அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியா என்கிட்டயே வந்துட்டாடி, என்ன தாண்டி நீ பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறான். சோ ஜெயில இருந்து வெளியே வர ஹீரோயினை பிக்கப் பண்ண சொல்லி ஹீரோயின் என்னென்ன பண்றான்றதெல்லாம் வாட்ச் பண்ண சொல்லியிருக்கான் பார்ட்னர். அப்படி பார்த்தா ஹீரோயினுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த ஆளுக்கு ஃபேவரா ஒர்க் பண்ற ஆளா தானே பார்ட்னர் இருக்கணும். இவன் இதை கேட்டதும், என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க, நான் ஆயிரம் தான் ஃபோர் டுவெண்ட்டியா இருந்தாலும் எனக்கும் சில பேரை பார்த்தா பாவமா இருக்குங்க. ஹீரோயினோட நிலைமைய பாருங்க, அவ ஆளு செத்துட்டான், ரெண்டு வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்திருக்கா, அவளுக்கு சேர வேண்டியதும் போய் சேரல, அப்புறம் அவளை பார்த்தா எனக்கு பாவமா இருக்காதாங்க இப்படின்னு ஒயிட் ஹீரோயினுக்கு சப்போர்ட் பண்ணதும், என்ன உன்னோட பேச்சுவார்த்தையே சரியில்லை, உன் எக்ஸ் புருஷன் என்கிட்ட வாங்கின கடன் எல்லாம் மறந்துட்டியா, நீ இந்த வேலையை ஒழுங்கா முடிச்சு கொடுத்தாதான் அந்த கடன் அடையும், இங்க வந்து பாவ முன்னியெல்லாம் பாத்துட்டு இருக்காத, என்கிட்ட வந்து ஹீரோயின் உன்னோட பேரையும் கேட்டுட்டா, சோ நிச்சயமா அவ அடுத்து உன்னை தேடிதான் வருவா, அவ உன்கிட்ட வந்து பேசுறப்போ முழுசா பொய்யையும் சொல்லாத முழுசா உண்மையும் சொல்லாத, பார்த்து பக்குவமா பேசு அப்படின்னு அட்வைஸ போட்டு பார்ட்னர் ஒயிட்டி அனுப்பி வைக்க, மறுநாளே பார்ட்னர் சொன்ன மாதிரி ஹீரோயின் ஒயிட்டியை தேடி போயிடுறா. ஒயிட்டி ரெண்டு வருஷமா ஹீரோ கூட இருந்திருக்கா. ஈஸ்டர்ன் ப்ராமிஸ் கம்பெனியை சேர்ந்த ஆள் தான் ஹீரோயினை ஏமாத்திருக்கான். அப்ப அந்த கம்பெனில யார் யார் கூட ஹீரோவுக்கு பழக்கம் இருக்குன்னு ஒயிட்டிக்கு தெரிஞ்சிருக்கும்ல, சோ நீ உனக்கு தெரிஞ்சதை சொல்லிடு, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணனா நான் அவனுங்கள்ட்ட இருந்து வாங்குற செவன் ஹண்ட்ரட் மில்லியன் பணத்துல உனக்கு இவ்வளவு அமௌண்ட் தரேன் அப்படின்னு ஹீரோயின் ஒரு டீல போட்டதும் ஒயிட்டி அவளுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஆளோட பேரையா சொல்லிக்கிட்டு ஆண்டின்ற பேரை சொன்னதும், இரு இரு ஒரு நிமிஷம் இரு, ஆண்டியா ஆள் பார்க்க எப்படி இருப்பான், வெள்ளையா கண்ணாடி போட்டுக்கிட்டு பால் புட்டி மாதிரி இருப்பானே அவனானு ஹீரோயின் கேட்டா, ஆமாங்க அவன் பார்க்க அப்படிதான் இருப்பான்னு ஒயிட்டி சொல்றா. உங்க அக்கா மக்கா நீ சொல்ற அதே ஆள் தாண்டி வில்லன், அவன் தாண்டி எனக்கு சத்தியம் பண்ணி எனக்கு கொடுக்க வேண்டிய எதையும் கொடுக்காம ஏமாத்தனா, நீ அவன் இருக்க இடத்த மட்டும் காட்டேன், மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன். ஹீரோயின் ஒயிட்டியை கூப்பிட்டுக்கிட்டு வில்லன் இருக்க இடத்துக்கு போறா. இவள உள்ளலாம் கூட்டிட்டு போல, நீ காருக்குள்ளேயே இருமா, நான் அப்படி போயிட்டு இப்படி வந்துடுறேன்னு ஒயிட்டியை கார்லயே இருக்க சொல்லிட்டு ஹீரோயின் மட்டும் தான் உள்ள போறா. இந்த கேப்ல கார்ல உட்கார்ந்திருந்த ஒயிட்டி பார்ட்னருக்கு போனை போட்டு, ஏங்க ஏங்க ஹீரோயின் எது பண்ணாலும் அதை உங்கள்ட்ட ரிப்போர்ட் பண்ண சொன்னீங்கல்ல, அவ இப்ப ஆண்டிய பார்க்க போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னதும், ஆண்டியா அவ பேர் எப்படி ஹீரோயினுக்கு தெரிஞ்சதுன்னு அவன் கேட்டா, வேற எப்படி நான் தான் சொன்னேன்னு ஒயிட்டி பெருமையா ஒத்துக்கிறா. அடி பைத்திய கார்ச்சி, என்னடி எதெல்லாம் சொல்லக்கூடாதோ அதை கரெக்டா சொல்லி வச்சிருக்க, உன்னை வந்து வச்சுக்கிறாரா அப்படின்னு அவன் கொல்ல கான்ல கத்திட்டு இருக்க டைமிங்ல உள்ள போனாலே ஹீரோயின் அவ வில்லனா பாத்துறா. இங்க பாருடா, நான் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணலாம் வரல, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நீ தானே எனக்கு சத்தியம் பண்ண, சத்தியம் பண்ண மாதிரி பணத்தை கொடுத்துட்டேனா நான் எந்த பிரச்சனையும் பண்ணாம அமைதியா கிளம்பிடுவேன், என் பணத்தை எனக்கு கொடுன்னு ரொம்பவே டீசெண்டா கேக்குறான். அந்த மார்கண்டம் இல்லாத மரக்கட்ட எங்க ஹீரோயின் சொல்றதை கேக்குறான். வேணும்னே ஹீரோயினை பயமுறுத்துறதுக்காக பார்ல வேலை செய்யற ஒருத்தனை கூப்பிட்டு ஹீரோயின் கண்ணு முன்னாலே அடிச்சு அவனை பொளக்குறான். நான் பார்ல இருக்கப்போ யாரையும் உள்ள விடாதன்னு சொன்னல, இவ எப்படி உள்ள வந்தா அப்படின்னு இவன் சும்மா சீனா போட்டுட்டு இருக்க, நீ என்ன வேணும்னா பண்ணு, ஆனா எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு பண்ணுன்னு ஹீரோயின் புடிச்ச புடியில நிக்கிறா. சரிடி உனக்கு இப்ப பணம் தானே வேணும், நான் சொல்றதை பண்ணிட்டு உன்னோட பணத்தை வாங்கிட்டு போ அப்படின்னு ஹீரோயினுக்கு முன்னால பணம் இருக்க மாதிரி ஒரு பேக்கை தூக்கி போட்டவன், டேய் இங்க வாடா அப்படின்னு யார் அடிச்சானோ அவனையே முன்னால கூப்பிட்டு இந்த சரக்குல எச்சி தூப்பு அப்படின்னு அவனை எச்சி தூப்ப வச்சு அந்த சரக்கை ஹீரோயின் கிட்ட கொடுத்து, இதை நீ குடிச்சிட்டேன்னு வையேன் பேக்ல இருக்க பணம் மொத்தமும் உனக்கு தான், நீ தாராளமா எடுத்துட்டு போலான்னு வில்லன் சொன்னதும் ஹீரோயின் ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிக்கிறா. ஆனாலுங்க அந்த சரக்கு எடுத்து குடிச்சிடுறா. சோ ஹீரோயின் அவளுக்கு சேர வேண்டியதை அடையணும்ன்றதுல எவ்வளவு கான்பிடண்டா இருக்கா பாருங்க. சரக்கை குடிச்சிட்டு பேக்கை திறந்து பார்த்தா ஹீரோயினுக்கு செம பெரிய பல்பு. வில்லன் சொன்ன மாதிரி பேக்ல பணமே இல்ல, வேற என்னென்னமோ போதைப் பொருள் இருக்கு. இதை கொடுத்தது மட்டும் இல்லாம இதை வித்து உனக்கு சேர வேண்டிய பணத்தை எடுத்துக்கோன்னு தெண்டாவட்ட வேற பேசுறான். ஒரு கட்டத்துக்கு மேல ஹீரோயினால பொறுக்கவே முடியல. பாக்கெட்ல இருந்து ஒரு ஸ்டிக் எடுத்து வச்சு வாங்கினா பாருங்க வில்லனை. வில்லனோட கை கால்லாம் இடம் மாறிடுது. விட்டிருந்தா ஹீரோயின் வில்லனை போட்டே தள்ளிருப்பா. ஆனா அதுக்குள்ள உள்ள வந்த ஒயிட்டி, எமா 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 என்னமா இவ்வளவு பெரிய இடத்துல பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, உன்னால ஏன் தலையும் சேர்ந்து போயிடும் போலமா, வாமான்னு ஹீரோயினை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு போயிடுறா. அடுத்த நாள் ஹீரோயின் பண்ண இந்த விஷயம் ஈஸ்டர்ன் ப்ராமிஸ் கம்பெனியோட சிஇஓவான கிரேஸுக்கு தெரிய வருது. ஏன் ஒரு சாதாரண எம்ப்ளாயி அடிச்ச விஷயம் இவ்வளவு தூரம் மேல போகுதுன்னா வில்லன் சாதாரண எம்ப்ளாயி மட்டும் இல்ல, கிரேஸோட தம்பியாம் அப்படின்னு தான் வெளியே பேசிட்டு இருக்காங்க. ஆனா கிரேஸுக்கும் வில்லனுக்கும் நடுவுல எக்ஸாக்டா என்ன ரிலேஷன்ஷிப் இருக்குன்றது யாருக்கும் தெரியல. இப்ப ஈஸ்டர்ன் ப்ராமிஸ் கம்பெனியோட டைரக்டர் கிரேஸை மீட் பண்ணி நடந்த கதை எல்லாத்தையும் சொல்றாரு. நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னால எழுநூறு மில்லியன் டாலர் காசு தரதா சொல்லி ஒரு பொண்ணை ஜெயிலுக்கு அனுப்புனாங்க. அந்த கேஸ்ல யார் யாருக்கு நம்ம சைட்ல இருந்து பணம் கொடுக்கறதா நம்ம சொல்லியிருந்தோமோ எல்லாருக்கும் பணம் கொடுத்துட்டோம். ஹீரோயினுக்கு கொடுக்க வேண்டிய பணமும் நம்ம அக்கௌண்ட்ல இருந்து டெபிட்டும் ஆயிடுச்சு. பட் நடுவுல உங்க தொம்பி இருக்கானே தொம்பி, அவன் ஹீரோயினுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுக்காம இவன் ஆட்டியா போட்டு கேசினோல எல்லா பணத்தையும் விட்டுட்டான். அந்த பொண்ணு பணம் கிடைக்கலன்ற கடுப்புல இப்ப வந்து உங்க தம்பிய பிரிச்சு மேஞ்சிட்டா. இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுங்களா? செத்து போனானே ஹீரோ, அவனோட காதலி வேறையா அந்த பொண்ணு. பாக்கிறதுக்கு பிரச்சனை பெருசாகிற மாதிரி தான் தெரியுது. ஆனா பயப்படாதீங்க, நான் உள்ள பூந்து ஏதாவது ஒண்ணு பண்றேன் அப்படின்னு டைரக்டர் இங்க பேசிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஹீரோயின் ஹீரோ வாங்குன்ற பொண்ணோட பேருக்கு அபார்ட்மெண்ட் எழுதி இப்ப அந்த அபார்ட்மெண்ட்ல வேற யாரோ இருக்காங்கல்ல, அது வேற யாரும் இல்ல வாங்கோட நண்பி தான். சோ அங்க போன ஹீரோயின் வாங்கோட நண்பி கிட்ட திடீர்னு உங்க ஃப்ரெண்டு எங்க காணாம போனா அவளுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டா அந்த பொண்ணு வந்திருக்கிறது போலீஸ் நினைச்சுக்கிட்டு முதல்ல எதுவும் சொல்ல மாட்டேங்குது. அப்புறம் ஹீரோயின் இவ ஒரு எக்ஸ் போலீஸ்ன்றதையும் இத்தனை வருஷமா இவ பட்ட கஷ்டத்தை எல்லாம் சொன்னதும் ஐயோ பாவம்னு ஃபீல் பண்ண நண்பி அவளுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்றா. வாங்க எங்கேயும் காணாமலாம் போலையா, லாஸ்டா பேய் ஓட்டுற விஷயமா ஒரு கோவிலுக்கு போறதா சொல்லிட்டு கிளம்பி இருக்கா. அன்னையோட அவளை ஆளை காணோம். அதுவும் வாங்க எந்த கோவிலுக்கு போறதா சொல்லிட்டு போயிருக்கா தெரியுங்களா?
ஹீரோயின் ஹீரோவோட வீட்டுல ஒரு டெம்பிளோட போட்டோவை பார்த்தால அங்கதான் போறதா சொல்லிட்டு போயிருக்கா. கரெக்டா இதை ஹீரோவோட வீட்டுல ஒட்டி வச்சிருக்காருன்னா என்ன அர்த்தம்? டெம்பிளுக்கு போன வாங்குக்கு அங்க ஏதோ ஒண்ணு நடந்திருக்கணும். இவ்வளவு நாளா அவள ஆளை காணோம்னா அப்ப கொலை தானே பண்ணப்பட்டிருப்பா. அவ செத்துட்டா அதுல யாருக்கு லாபம்? இவ போயிட்டானா ஈஸ்டர்ன் ப்ராமிஸ் கம்பெனியோட அடுத்த சிஇஓ கிரேஸ் தானே. அப்ப அவ தான் சிஇஓ ஆகணும்ன்றதுக்காக ஆளுங்களை வச்சு வாங்க போட்டு தள்ளி இருக்கணும். இதை எப்படியோ ஹீரோ கண்டுபிடிச்சிட்டு இருக்காரு. நாளை பின்ன நம்ம இல்லைனாலும் ஜெயில இருந்து வர ஹீரோயினுக்கு இந்த உண்மை தெரியணும்ன்றதுக்காக தான் அபார்ட்மெண்ட்டை வாங்கோட பேர்ல எழுதி இவரோட வீட்லயும் வாங்க எந்த இடத்துல கொலை பண்ணப்பட்டாலோ அந்த டெம்பிளோட போட்டோவையும் ஒட்டி வச்சிருக்காரு. ஹீரோ இதை கண்டுபிடிச்சா அதே டைம் மேலிடத்துக்கும் ஹீரோ இதை கண்டுபிடிச்சிட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் ஹீரோ தற்கொலை பண்ணிக்கிட்டதா ஒரு நாடகத்தை நடத்தி இவனுங்க ஹீரோவை கொலை பண்ணிருக்கானுங்க. இந்த உண்மை தெரிஞ்ச அடுத்த சீன்லயே நல்லா நர உழுந்த நாக்குப்பூச்சி மாதிரி ஈஸ்டர்ன் கம்பெனியோட டைரக்டர்னு ஒருத்தர் இருப்பாரு பாருங்க, அவர்கிட்ட போன ஹீரோயின் இவளுக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் சொல்லி அந்த ஆளுக்கு அல்ல கிளப்புறா. என்னம்மா என் இடத்துக்கு வந்து என்னையே மிரட்டுறியா அப்படின்னு அவர் காண்டானா, சீச்சி மிரட்டலாம் இல்லைங்க, எல்லார்கிட்டையும் சொன்ன அதே கதையை தான் உங்ககிட்டயும் சொல்றேன். எனக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுத்துருங்க, அப்புறம் நான் என்ன பண்ண போறேன், வந்த வழியை பார்த்து நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க போறேன்னு ஹீரோயின் சொன்னதும், சொப்பா அதை இப்போதைக்கு பண்ண முடியாதுமா, உனக்கு என்ன ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா தரணும், எழுநூறு மில்லியன் டாலர் கேக்குற. இந்த சமயத்துல கம்பெனி அக்கௌண்ட்ல இருந்து அவ்வளவு பணத்தை எடுத்தோன்னு வையேன், எல்லாரோட பார்வையும் எங்க பக்கம் தான் திரும்பும், அது பெரிய பஞ்சாயத்து ஆயிடும். சோ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு பாக்கலாம் அப்படின்னு ஒரு நக்கலா பேசினதும், ரெண்டு வருஷம் வெயிட் பண்ண பணம் வரல, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணா மட்டும் நீங்க பணத்தை கொடுத்துருவீங்களா, நான் அதை வாங்க வேண்டிய விதத்துல வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயின் கிளம்பிடுறா. எப்படியும் ஹீரோயின் சும்மா இருக்க மாட்டா, இதுக்கப்புறம் ஏதாவது ஒண்ணு பண்ணுவான்னு டைரக்டருக்கு தெரியும். அப்படி ஹீரோயின் என்ன பண்றான்றதை வாட்ச் பண்றதுக்கு ஜோ ஒயிட்டி இவங்க ரெண்டு பேரையும் தன்னோட இடத்துக்கு வர வச்ச டைரக்டர், இங்க பாருங்கடா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து நீங்க கிளப் எதுவும் வைக்காம சும்மா தானே சுத்திட்டு இருக்கீங்க, நான் மறுபடியும் உங்களுக்கு ஒரு கிளப் வச்சு தரேன், அதுக்கு பதில் இப்ப ரெண்டு பேரும் ஹீரோயினை ஃபாலோ பண்ணி அவ எங்க போறா என்னென்ன பண்றான்றதெல்லாம் எனக்கு டைரக்டா ரிப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒரு வேலையை கொடுக்குறாப்பல. அதான் ஹீரோயினும் ஒயிட்டியும் ஏற்கனவே பேசி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களே. சோ ஹீரோயினோட அடுத்த மூவ் என்னன்றதை தெரிஞ்சுக்க நைட்டு சரக்கோட ஒயிட்டி ஹீரோயினோட வீட்டுக்கு போக, ஹீரோயின் ஜெயில இருந்த டைமிங்ல கடைசியா ஹீரோ ஹீரோயினை போய் மீட் பண்ணாரு இல்லைங்களா, அப்ப கூட நீ ஜெயில விட்டு வா, நான் உனக்கு ஒரு பெரிய சரக்கு பாட்டில் வாங்கி தரதா சொன்னாரு. இப்போ ஒயிட்டி எடுத்துட்டு வந்திருக்கிறது ஹீரோயின் ஜெயில விட்டு வந்ததும் எனக்காக இந்த சரக்கு பாட்டில் அவகிட்ட கொடுத்துறேன்னு ஹீரோ ஒயிட்டி கிட்ட கொடுத்து வச்சிருந்த சரக்கு பாட்டில் தான். ஹீரோ ஒயிட்டி சொன்னதும் ஹீரோயின் அதுல ஒரு ரவுண்ட போட்டுட்டு, சரிம்மா நீ காலையில சீக்கிரம் கிளம்பி கார் எடுத்துட்டு வந்துரு, நம்ம கொஞ்சம் லாங் போக வேண்டியதா இருக்கு, போயிட்டு வந்துருவோம்னு சொல்லி ஒயிட்டியை அனுப்புறா. இதை கேட்டுட்டு வெளியே வந்த ஒயிட்டி உடனே டைரக்டர் ஜோ பார்ட்னர் இவங்க மூணு பேருக்கும் தனித்தனியா கால் பண்ணி நாளைக்கு ஹீரோயின் எங்க வெளியே போகணும்னு சொல்றாங்க, நான் அவ கூடவே டிராவல் பண்ணி எங்கெல்லாம் போறான்னு உங்கள்ட்ட சொல்றேன், நீங்களும் அங்க வந்து சேருங்கன்னு அப்படியே போட்டு விடுறா. இது தெரியாத ஹீரோயின் மறுநாளே ஒயிட்டியை கூப்பிட்டுக்கிட்டு கிளம்புறா. வேற எங்கேயும் இல்ல, வாங்க கொலை பண்ணப்பட்டாலே அந்த கோவிலுக்கு தான். கோவிலுக்கு கீழே ஒயிட்டியை கார்ல இருக்க சொல்லிட்டு ஹீரோயின் மட்டும் மேல இருக்க கோவிலுக்கு போயிட்டு இருக்கா. எப்படா ஹீரோயின் நம்மளை விட்டு நவுருவான்னு பாப்பா போல ஒயிட்டி. ஹீரோயின் போனதுமே மறுபடியும் அந்த மூணு பேருக்கும் கால் பண்ணி நாங்க அந்த டெம்பிள்ல தான் இருக்கோம் வாங்கன்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோயின் மேல போனா இல்லையா, அங்க ஒரு துறவியை மீட் பண்றா. அவர் ஹீரோயினோட பேர் என்னன்னு கேட்டு இவ பேரை சொன்னதும், உனக்காக தாமா இவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இந்த பேரு கொண்ட ஆள் வந்தா இந்த கவரை கொடுக்க சொல்லி ஹீரோ ஒரு கவரை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருந்தாரு, இது உனக்கு சேர வேண்டிய கவர், இந்தா அப்படின்னு அவர் ஒரு கவரை கொடுக்குறாரு. திறந்து பார்த்தா அதுக்குள்ள இருக்கிறது இறந்து போனாலே வாங்க அவளுக்கு சொந்தமான சீலும் அவ பேர்ல இருக்க அபார்ட்மெண்ட்டை திரும்ப ஹீரோயின் பேர்ல மாத்தி எழுதுறதுக்கான டாக்குமெண்ட்டும் இருக்கு. சீலை குத்தி டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிட்டாலே போதும், திரும்ப அபார்ட்மெண்ட் ஹீரோயின் பேருக்கு வந்துடும். எப்ப ஹீரோயின் இது வரைக்கும் வந்துட்டாலோ அப்ப அவளுக்கு உண்மைலாம் தெரிஞ்சு போச்சுன்னு தானே அர்த்தம். ஹீரோயினுக்கு உண்மை தெரிஞ்சதும் அவ அபார்ட்மெண்ட்டை அவகிட்டே ஒப்படைச்சிடலாம்னு அப்பவே ஹீரோ எல்லாத்தையும் தெளிவா பிளான் பண்ணிட்டாரு. இதை வாங்கிட்டு ஹீரோயின் கீழே வரப்போ புதுசா ஒரு கார் வந்து நிக்குது. காரை ஓடிட்டு வந்திருக்கிறது பார்ட்னர். இத தூரத்துல ஒளிஞ்சிருந்தே ஹீரோயின் பாத்துறா. ஆனாலும் பெருசா கண்டுக்கல. சேஃப்டிக்காக துப்பாக்கியை மட்டும் கால் ஷூல ஒளிச்சு வச்சுக்கிட்டு கார்ல போய் ஏறிடுறா. அடுத்து ஹீரோயின் ஒயிட்டி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. நட்ட நடு ராத்திரியில வர வழியில திட்டு துப்புன்னு என்னடான்னா நல்லா வளர்ப்பிறையில பிறந்த வவ்வால் மாதிரி ஒருத்தர் இருப்பானே வில்லன்னு ஹீரோயின் அவன் கை காலை அடிச்சு உடச்சும் இன்னும் அவன் திருந்தலங்க. நான் இந்த நிலைமையில உட்காந்துருக்கேன்னா அது காரணம் ஹீரோயின் தானே, சோ அவளை பழி வாங்காம விட மாட்டேன்னு ஒரு நாலஞ்சு ரவுடி பசங்களை கூட்டிட்டு வந்து ஹீரோயினை கொல்ல பாக்குறான். ஆயிரம் தான் ஹீரோயின் என்ன பண்றான்றத ஒயிட்டி வெளியே ரிப்போர்ட் பண்ணாலும் அப்படி இவ ரிப்போர்ட் பண்ணலன்னா இவளை கொலை பண்ணிடுவானுங்க. சோ தன்னோட சேஃப்டிக்காக ஹீரோயின் பத்தின தகவலை ஒயிட்டி வெளியே ஷேர் பண்ணாலும் இப்ப ஹீரோயினை கொல்ல வரப்போ இவ தான் ஏற்கனவே ஹீரோயினை பார்க்க பாவமா இருக்குன்னு சொன்னாலே அந்த காரணத்துக்காகவே கொலை பண்ண வர ஆளுங்கள்ட்ட ஏங்க கொலை அளவுக்குலாம் பெருசா போய்கிட்டு பேசி தீர்த்துக்கலாமேன்னு கெஞ்சரா. பட் வந்தவனுங்க ஒயிட்டியை மதிக்காம காருக்குள்ளேயே இருக்க சொல்லிடுறானுங்க. இந்த பக்கம் ஹீரோயின் கிட்ட இவங்க எல்லாரையும் முடிச்சு கட்டுறதுக்கு பக்காவான பிளான் ஒண்ணு இருக்கு. இவங்க நின்னுட்டு இருக்கிறது ரோட்ல, அந்த இடம் கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு. இங்க வச்சுதான்டா எனக்கு உங்களை முடிக்கிறது கஷ்டம், நீங்க என் ஏரியாவுக்கு வாங்க, அங்க உங்களை வச்சு செய்யறேன்னு பேசிட்டு இருக்கும் போதே ஹீரோயின் பக்கத்துல இருந்த ஒரு காட்டுக்குள்ள ஓடிடுறா. ரவுடி பசங்களும் பின்னாலே துரத்திக்கிட்டு ஓடிடுறானுங்க. இது வரைக்கும் அங்க நடந்த எல்லாத்தையும் பார்ட்னரும் அங்கேயே நின்னுட்டு தான் பாத்துட்டு இருந்திருக்கான். பார்த்த கையோட டைரக்டருக்கும் கால் பண்ணி, இன்னாங்க மனுஷன் இவன், நம்ம ஒரு பிளான் பண்ணா இவன் நடுவுல புந்து தொல்லை கொடுத்துட்டு இருக்கான், சொல்லி வைக்க மாட்டீங்களாங்க அவன்கிட்ட. இப்ப அவன் ஹீரோயினை கொல்ல போறான்னு ஆளுங்களோட வந்து நிக்கிறான். நான் என்ன பண்ணட்டும்னு பார்ட்னர் கேட்க, இறைவா எனக்கே வில்லனை பார்த்தா அப்பப்ப கடுப்பாதாண்டா இருக்கு, நீ என்ன வேணா பண்ணிட்டு போடா, இனிமேல் இந்த பிரச்சனை என் காதுக்கு வரவே கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போ அப்படின்னு டைரக்டர் சொன்னதும் வில்லனுக்கு முன்னால துப்பாக்கியோட வந்த பார்ட்னர், ஏண்டா தம்புடோ போடுற சோத்தை தின்னுட்டு உன்னால வீட்டுல இருக்க முடியாதுல்ல, எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு பரபரன்னு அரிச்சுக்கிட்டே இருக்க மாடா உனக்கு, வக்காளி எனக்கு வர கோவத்துக்கு உன்னை இங்கேயே போட்டு தள்ளிடலாம் போல தோணுதுடா அப்படின்னு பேசி வில்லனை அச்சுறுத்திட்டு இருக்கும் போதே காட்டுக்குள்ள போனாலே ஹீரோயின் அவ துரத்திட்டு வந்த நாலு பேரையும் இருட்டுக்குள்ள இருந்து வந்த இடியமின் மாதிரி இருட்டிலேயே ஒளிஞ்சிருந்து செம்மையான சம்பவம் பண்ணிட்டு திரும்ப இதே இடத்துக்கு வரா. வந்து பார்த்தா அங்க துப்பாக்கியோட பார்ட்னர் நின்னுட்டு இருக்கான். தற்சமயத்துக்கு ஹீரோயின் கையில துப்பாக்கியில ஸ்டிக் தான் இருக்கு. இவ குனிஞ்சு கால்ல ஒளிச்சு வச்சிருக்க துப்பாக்கி எடுக்கிறதுக்குள்ள பார்ட்னர் சுட்டுருவான். சோ சரியான டைம்காக ஹீரோயின் வெயிட் பண்ணிட்டு இருக்கப்போ இந்த இடத்துக்கு மூணாவதா கையில மொபைல் போனோட ஜோ வரான். அவன் நடக்கிற எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு பார்ட்னர் வெறியாகி ஜோவோட கையில இருக்க மொபைல் போனை ஷூட் பண்ண இதுதான் சாக்குன்னு உசாராகி வில்லன் வீல் சேர்ல உட்காந்துருக்கானே அதுக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிட்ட ஹீரோயின் பார்ட்னர் பார்க்காத சமயத்துல இவளோட கால்ல இருக்க துப்பாக்கியை எடுத்துடுறா. அது பார்ட்னருக்கு தெரியல. அந்த அப்நார்மல் அட்டைப்பூச்சி ஹீரோயின் கையில எதுவும் இல்லைன்னு பக்கத்துல வந்ததும் துப்பாக்கியோட எழுந்திருச்ச ஹீரோயின் பார்ட்னரோட காதுக்கு பக்கத்துல புல்லட் போற மாதிரி ஒரு ஸ்டைலா ஷூட் பண்ணா பாருங்க. துப்பாக்கில இருந்து வெளியே வந்த புல்லட் பார்ட்னரோட காதோட லைட்டா உராசினதுல அவன் காது கொய்யின்னு கிழிய ஆரம்பிச்சிருது. உடனே ஹீரோயின் ஜோ கிட்ட சொல்லி பார்ட்னரா அங்க இருந்து கூட்டிட்டு போக சொல்லிடுறா. அப்புறம் வில்லன் கிட்ட போடுறா உங்க அக்காவுக்கு போன, எனக்கு சேர வேண்டிய எழுநூறு மில்லியன் டாலர் காசோட அவன் நாளைக்கு இந்த டெம்பிளுக்கு வரணும், அப்படி வரல உன்னை காணா போனா மாக்கிடுவேன்னு மிரட்டிட்டு ஒயிட்டி மூலியமாகவே வில்லனை கூப்பிட்டுக்கிட்டு ஹீரோயின் கோயிலுக்கு மேல போயிடுறா. மறுநாள் விடியுது. ஹீரோயின் கேட்ட மாதிரியே தூக்க முடியாம பண பேக தூக்கிட்டு கிரேஸ் அங்க வரா. கிரேஸ் ஹீரோயின் கிட்ட பணத்தை கொடுத்துட்டா. அதோட பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சு இல்ல. சரி வீல் சேர்ல இருக்க வில்லனை தள்ளிட்டு கிளம்பலாம்னு பார்த்தா அங்க ஒரே கல்லு மண்ணுமா இருந்ததுனால வீல் சேரை தள்ள முடியல. இதுலயே கிரேஸ் கடுப்பாகி ஒன்னால தான்டா ஒன்னால தான்டா என் வாழ்க்கைய நான் நினைச்ச மாதிரி வாழவே முடியல, எப்ப பாரு ஏதாவது ஒரு சில்மிஷம் பண்ணிட்டு இருக்க, உன்னை இப்ப காப்பாத்தி கூட்டிட்டு போனாலும் அதானே பண்ண போற, நீ எனக்கு தேவையே இல்ல, நீ இங்கே கடை, நான் கிளம்புறேன்னு வில்லனை விட்டுட்டு போறப்போ அங்க ஒரு ட்விஸ்ட். சொல்ல போனா இதுதான் படத்தோட பெரிய ட்விஸ்ட்னு நினைக்கிறேன். வில்லன் நடந்து போற கிரேஸ அம்மான்னு சொல்லி கூப்பிடுறான். சோ நம்ம நினைச்ச மாதிரி கிரேஸும் வில்லனும் அக்கா தம்பி இல்ல போல, கிரேஸோட கொடுக்கு தான் வில்லன். அம்மான்ற ஒத்த வார்த்தையில எல்லாமே சத்தம் இல்லாம போயிடும். அதுல கிரேஸ் மட்டும் ஏமாத்துறோம். வில்லன் கிரேஸ் அம்மான்னு கூப்பிட்டதும் கிரேஸ் மறுபடியும் வீல் சேர் கிட்ட வந்து அதை தள்ள முயற்சி பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் வீல் சேர்ல இருந்த வில்லன் பண பேக்கோட நடந்து போற ஹீரோயினை பார்த்து, நான் உன்னை என்னைக்கா இருந்தாலும் சும்மா விட மாட்டேன்டி, என்னை இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கிட்டல்ல, நீ எந்த மூலைக்கு வந்தாலும் உன்னை தேடி வந்து நான் கொலை பண்ணுவேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கிறான். அப்படியா, சரி வா இப்பயே போட்டு பாத்துருவோம் அப்படின்னு கூப்பிட, டேய் டேய் வில்லங்க முடிச்ச வேதாளம் இப்பதான்டா சொன்னேன், கொஞ்ச நேரம் சும்மா ராண்டா, ஏன்டா திரும்ப திரும்ப ஒரே மாதிரியே பண்ணிட்டு இருக்கேன்னு வில்லன் ஆஃப் பண்ண கிரேஸ், எமா ஹீரோயின் அவன் ஏதோ அடிப்பட்ட வேதனையில பேசிட்டு இருக்காமா, இனிமேல் அவன் லைனுக்கு வரமாட்டான், உனக்கு தேவையான பணம் உன்கிட்ட வந்துருச்சு இல்ல, இனிமேல் நீயும் எங்களை மறந்துட்டு உன்னோட வேலையை பாரு அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணதும் ஹீரோயின் கெத்தா ஒரு பார்வை பார்த்துட்டு பண பேக்கோட கோவில்ல இருந்து இறங்கி கீழே வரா. கோவிலுக்கு பக்கத்திலேயே பீச்சோரமா மீன் கடை ஒண்ணு இருக்கு. படம் முழுக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஹீரோயின் இந்த பணத்தை வாங்கினா. பட் இப்ப மீன் கடைக்கு போனவ பேக்ல இருக்க பணத்துல இருந்து ஒரு கட்டு பணத்தை எடுத்து அசால்ட்டா கொடுக்குறா. சோ இதுல இருந்து நமக்கு தெரிய வருது, ஹீரோயின் இவ்வளவு நேரமா போராடினது இந்த பணத்துக்காக இல்ல, இவளுக்கு சேர வேண்டிய ஒரு பொருளை இவ அடைஞ்சாகணும்ன்றதுக்காக. பணம் பெரிய மேட்டர் இல்லைன்னு அவ்வளவு பணத்தை எடுத்து கடைக்காரங்கள்ட்ட கொடுத்துட்டா. பதிலுக்கு அந்த கடைக்காரங்க பண்றதுதான் மிகப்பெரிய ஹைலைட். ஹீரோயின் ஒரு கட்டு பணம் கொடுத்தும் அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கல. இது என்னோட பணம் இல்லம்மா, உன்னோட பணம், எனக்கு இதுல இருந்து சேர வேண்டியது மீனுக்கான காசு தான், நான் அதை மட்டும் எடுத்துக்கிறேன்னு கட்டு பணத்துல இருந்து அவங்களோட பணத்தை மட்டும் எடுத்துக்கிறாங்க. அந்த காசுக்கான மீனை சமைச்சு ஹீரோயினுக்கு கொடுக்குறாங்க. மனசு முழுக்க கஷ்டம் இருந்தாலும் ஒரு வித ரசனையோட ஹீரோயின் அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க. நான் இன்ட்ரோடக்ஷன்லயே சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு சொந்தம் இல்லாத எது மேலேயும் ஆசைப்படாதீங்க, உங்களுக்கு சொந்தமான ஒரு ரூபாயா இருந்தாலும் அதை யாருக்கும் விட்டு கொடுக்காதீங்க அப்படின்ற மெசேஜோட படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.